என் தங்கப்பிள்ளையே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியை உன்னிடத்தில் சொல்வதற்காக உன் வராகி அம்மா நான் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, நீ என்னை தொட்டு நிச்சயமாக உடனடியாக உள்ளே அழைத்து விட வேண்டும். அம்மாவிற்கு நீண்ட நேரமாக காத்து நின்று கால் வலிக்கின்றதல்லவா? என் பிள்ளைக்கு இதனை சொன்னால்தானே அம்மாவின் கால் வலி போகும். என் பிள்ளையே, என் குழந்தை நினைக்கின்ற விஷயத்தை உடனடியாக நான் செய்து கொடுத்துவிட பல முயற்சிகளை செய்து இன்று உனக்கு அதிலிருந்து கிடைத்திருக்கின்ற நல்ல செய்தியினை உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுது எல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்களை அடைவதற்கான முயற்சிகளை செய்து முடியவில்லை என்று சொல்லி நீ நின்றாயோ, அந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கு கைகூடி வரப்போகின்றது. நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன்னை வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளைக்கு சில விஷயங்கள் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டும். அடைய வேண்டிய இலக்கு உனக்கு அவசியம் என்றால் பாதை எவ்வளவுதான் கடினமாக இருந்தாலும் அதில் நீ பயணித்துதான் ஆக வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, மண்ணில் இறக்கப் போகிறோமே தவிர மீண்டும் மண்ணில் ஒன்றாக யாரும் பிறக்கப் போவது இல்லை. வாழும்போது பிரியாமல் எல்லோருமே நல்லபடியாக வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் அன்பு கொண்டு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து நல்லபடியாக வாழ்ந்து விட்டோமானால் இந்த பிறவி எடுத்ததற்கான அத்தனை பலன்களையும் அடைந்து விடுவோம். ஆனால் அதை எல்லோருமே இங்கு செய்வதில்லை என்பதுதான் உண்மை. எல்லோரும் இதை தனக்கானதாக நினைத்து கொள்வதில்லை, இதுதான் உண்மை. அவரவர் வாழ்க்கையில் கிடைக்கின்ற நன்மை என்று யாரும் இதனை நினைப்பதில்லை, அதுதான் உண்மை. என் பிள்ளையே, எப்பொழுது இதை இவர்கள் தெரிந்து கொள்கின்றார்களோ அப்பொழுது இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எதிரி எவ்வளவு பெரியது என்பது முக்கியம் கிடையாது. உன்னுடைய துணிச்சலும் தன்னம்பிக்கையும் எவ்வளவு பெரியது என்பதுதான் இங்கு முக்கியம். இதை நீ உணர்ந்து கொண்டால் யாரை கண்டும் நீ பயப்பட மாட்டாய். அறிவும் திறமையும் எல்லோரிடத்திலும் தான் இருக்கின்றது. ஆனால் அதை வழிநடத்தும் விதத்தில்தான் வெற்றியும் தோல்வியும் இருக்கின்றது. அறிவு ஒரு கூர்மையான கத்தி. அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்துதான் நன்மையும் தீமையும் நம்மை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அச்சத்தினால் நீ ஒத்தி போடுகின்ற ஒரு விஷயம்தான் உன்னுடைய பகைவனாக மாறும். அதை நிர்மூலம் செய்வதில்தான் உன்னுடைய வெற்றி அடங்கி இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
எப்பொழுது பயம் கொள்கின்றாயோ அப்பொழுது நீ எந்த ஒரு விஷயத்தை நடத்தாமல் தயக்கம் காட்டுகின்றாயோ அந்த நேரமே எல்லாம் உன் கையை விட்டு சென்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்புவதை செய்வதில் உன்னுடைய சுதந்திரம் அடங்கி இருக்கின்றது. நீ செய்வதை விரும்புவதில்தான் உன்னுடைய மகிழ்ச்சி அடங்கி இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எதை செய்தாலும் அதை மனதார செய்து உன்னுடைய சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறான் என்றால் அவன் வாழ்க்கையினுடைய மதிப்பு என்னவென்பதனை உணரவில்லை என்று அர்த்தம். உன்னுடைய கனவுகள் மெய்ப்பட நீ உன்னுடைய கனவுகளை எப்பொழுதுமே ரசித்து பார். நிச்சயமாக ஒரு நாள் அந்த விஷயத்தை நீ கரம் பற்றி விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, யோசித்து வருவது யார் தெரியுமா? உன்னுடைய சொந்த பந்தங்கள். என்ன இருக்கிறது என்ன இல்லை, எது வந்தால் நாம் செல்ல வேண்டும் என்பதை எல்லாம் பார்த்து பார்த்துதான் இவர்கள் பழகுவார்கள். அதே நேரத்தில் ஒரு அன்பு என்பது எப்பொழுதுமே உன்னை நேசித்துதான் உன்னிடத்தில் வரும். ஆனால் யோசிக்காமலும் எதையும் நேசிக்காமலும் உன்னை தேடி ஒரு உறவு வருகிறது என்றால் நிச்சயமாக அதுதான் உன்னோடு கடைசி வரை வரக்கூடிய ஒரு உன்னதமான உறவு என்பதனை நீ மறந்து விடாதே. வழிகள் இல்லாமல் நிச்சயமாக வாழ்க்கையில் எந்த ஒரு வழிகளும் உனக்கு பிறப்பதில்லை. விழிகள் மூடினால் வெற்றிகள் கிடைக்காது. முயற்சிகள் இல்லாமல் எப்பொழுதுமே மகிழ்ச்சிகள் இல்லை. முயன்ற மனிதன் வாழ்க்கையில் ஒரு நாளும் தோற்றது கிடையாது. கோபத்தை அதிகமாக கொள்வாயானால் உறவுகள் ஒரு நாளும் உன்னிடத்தில் நினைக்காது. பாவம் செய்தால் பரிவு எங்கும் கிடைக்காது. ஆசை கொண்டாயானால் உறக்கத்தை தொலைத்து விடுவாய். அமைதி கொண்டாயானால் எப்பொழுதுமே அகிம்சை என்பதே உன் வாழ்க்கையில் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் உனக்கான விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள துணிவோடு நின்று கொண்டிரு. நீ துணிச்சலோடு நின்றால் அந்த வானமே உனக்கு எல்லை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதற்காக அதை நீ சிம்மாசனம் போட்டு உன்னுடைய வாழ்க்கையில் அமர வைத்து விடக்கூடாது. கவலைகள் வரும் போகும் என்று நினைத்து அதை விட்டு விலக வேண்டுமே தவிர அதையே நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை நீ முடித்து கொள்ளக்கூடாது. எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ நீ துணிந்து தொடங்க வேண்டும். உனது துணிவில்தான் அறிவும் ஆற்றலும் உன்னுடைய வாழ்க்கைக்கான அத்தனை மந்திர தந்திரங்களும் அடங்கி இருக்கின்றது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் சரி, நாளை எல்லாம் மாறும் என்று உனக்குள்ளே நீ ஆறுதல் சொல்வதையும் வீண் கனவு காண்பதையும் விடுத்து இன்று என்ற இந்த நிஜ உலகத்தில் உன்னுடைய முயற்சியை கையாள்வதற்கு நீ பழகிக்கொள்ள வேண்டும். வார்த்தைகள் இல்லாமல் வாழ்வதுதான் தியானம். ஏதோ ஒன்றை அடைவதற்கு எதையோ செய்வது தியானம் கிடையாது. இப்பொழுதே எதிலும் மகிழ்ச்சியாக இருந்தாலே நீ நல்ல அமைதியோடு இருக்கிறாய் என்று அர்த்தம். நீ உன்னிடத்திலேயே உன் வாழ்க்கையின் மீது அதிக அன்பு கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஏதாவது வரம் வேண்டும் என்று தெய்வத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் பிள்ளையே, அதற்கு பதிலாக வாழ்வென்பதே வரம் என்பதனை நீ எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். இது போன்ற வாழ்க்கை யாருக்கும் கிடைப்பதில்லை. என் பிள்ளையே, நீ உன் நிலையிலிருந்து யோசிப்பதற்கு பதிலாக மற்ற உயிரினங்களை எல்லாம் பார். மற்ற பறவைகள் உயிரினங்கள் எல்லாம் என்ன செய்கிறது என்று பார். இதில் ஏதாவது ஒன்றாக நீ பிறந்திருந்தால் என்ன செய்து கொண்டிருப்பாய் என்று சற்று சிந்தித்துப் பார். இந்த மனித பிறவி கிடைப்பது என்பது அத்தனை சுலபமான விஷயம் கிடையாது. உனக்கு இது கிடைத்திருக்கிறது என்றால் இது உனக்கு கிடைத்த மிக பெரிய வரம் என்பதனை நீ புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதனை நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, உனக்கான பாதையை நீ அமைத்து கொள்ள வேண்டும். அந்த பாதையின் வழியில் நீ நடந்து செல்ல வேண்டும். எல்லா நேரமும் அதை உன்னுடையதாக அமைத்து கொண்டு அழகாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். உலகம் செல்லும் பாதையில் சென்று கொண்டே இரு. அந்த பாதையில் புதிய பாதையை நீ அமைத்து கொண்டு உனக்கான அற்புதத்தை இந்த வாழ்க்கையில் நிற்காமல் நடத்தி கொண்டே இருக்க வேண்டும். கடமையில் கவனம் செலுத்துவது ஒன்றுதான் மன அமைதிக்கான ஒரே ஒரு வழி என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சின்ன சின்ன சந்தோஷங்கள் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு தவறையும் செய்து விடாதே. வாழ்க்கையில் சந்தோஷத்தை விட நிம்மதிதான் மிகவும் அவசியம். சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக ஒவ்வொரு தவறுகளையும் செய்ய தொடங்கி நாளை அந்த தவறிலிருந்து தப்பிக்க இன்னொரு தவறை செய்தாய் என்று அது நீண்டு கொண்டே செல்லுமே தவிர ஒரு பொழுதும் உனக்கான நிம்மதி அதிலிருந்து உனக்கு கிடைத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மன அமைதியும் மன நிம்மதியும் தான் இங்கு முக்கியம் என்பதனை யார் உணர்ந்து கொள்கின்றார்களோ அவர்களின் வாழ்க்கையில் மட்டும்தான் எல்லாம் தொடர்ந்து கிடைக்கும். நீ எவ்வளவு படித்தாலும் சரி, உனக்கு எவ்வளவுதான் திறமை இருக்கிறது என்று நினைத்தாலும் சரி, அதைவிட அதிகமான திறமையும் அதைவிட அதிகமான படிப்பும் இருக்கின்றவர்கள் இருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் நீ வசதியாக உணர்கின்றாயோ அந்த இடத்தை விட்டு விலகிச் சென்று புதிய விஷயங்களை நீ தேடத் தொடங்கு. அதுவே உன்னை மிகப்பெரிய வெற்றியாளனாக உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எல்லாமும் உனக்கானதாக இருக்கின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். என் பிள்ளையே, பகைவன் படக்கையில் இருக்கும் பொழுது அவனை பற்றி விசாரிப்பதும் எதிரி இல்லம் வரும் பொழுது அவனை உபசரிப்பதும் உயர்ந்த பண்பு. அதுதான் இங்கு இறை அன்பு என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளையும் மனதை அமைதிப்படுத்தி வருகின்ற விஷயங்களை நல்லபடியாக எதிர்கொள்வதற்கு என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருப்பது எல்லாமும் நல்லபடியாக நடக்கும் என்பதைத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்வதற்காக நீண்ட நேரமாக காத்து கொண்டிருந்தேன். என்னுடைய வார்த்தைகளை இத்தனை நேரம் மதித்து கேட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக மன சந்தோஷத்தை நான் முழுமையாக கொடுப்பேன். எல்லாம் உணர்ந்து விட்டால் வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷம்தானே. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.